ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அங்கே ஒரு கடைக்காரர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் டெய்லியும் மார்க்கெட்டுக்கு கழுதையை அனுப்பிவிட்டு பொருட்களை அது மேலே ஏற்றி அனுப்புவார். ஒரு நாள் உப்பு மூட்டையை ஏற்றி கழுதை மேலே வச்சு அனுப்புனாரு. அது ஒரு ஆறை கிராஸ் பண்ணி போகும்போது ஸ்லிப்பாகி ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. கழுதை எந்திரிச்சு வெளியே வரும்போது அது மேலே வச்சிருந்த உப்பு மூட்டை ஃபுல்லாக கரைஞ்சி கழுதை மேலே சுத்தமாக வெயிட்டே இல்லை. இந்த ஐடியாவை வச்சு டெய்லியும் கழுதை ஆற்றுல குதிச்சு மூட்டையில் உள்ள உப்பை கரைச்சிட்டே வந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் இதை கண்டுபிடிச்ச கடைக்காரர் இதுக்கு பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணினாரு. உப்புக்கு பதிலாக கழுதை மேலே பஞ்சு மூட்டையை ஏற்றி மார்க்கெட்டுக்கு அனுப்புனாரு. கழுதை வழக்கம் போல ஆற்றுல முங்கிச்சு. அது மேலே வச்சிருந்த பஞ்சு முழுசா தண்ணீரில் நனைஞ்சி ரொம்ப வெயிட் ஆயிருச்சு. அதால் எந்திரிச்சு வெளியவே வர முடியலை. அப்போது அங்கே வந்த கழுதையோட முதலாளி, ரொம்ப நாள் யாரையும் ஏமாற்ற முடியாது, ஏமாத்துறவங்க ஒரு நாள் தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொன்னாரு. கழுதையும் தன்னோட தப்பா உணர்ந்துச்சு. மாரல் ஆஃப் the story, யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் டெய்லியும் இதே மாதிரி ஸ்டோரிஸ் வரும். டெய்லி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.